Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 73வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருநள்ளாறு சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் பாண்டிச்சேரி மாநிலத்தில் உள்ளது. காரைக்காலுக்கு பக்கம். திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், கும்பகோணம் போன்ற ஊர்களிலிருந்தும் பேருந்து வசதி உண்டு. திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. இத்தலத்து இறைவன் பெயர் திருநள்ளாற்றீசர், மற்றொரு பெயர் தர்பாரண்யேஸ்வரர். இறைவி பெயர் போகமார்த்த பூண்முலையாள். தீர்த்தம் நலத்தீர்த்தம், தலவிருட்சம் தருபை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர், அப்பர் சுவாமிகள் மற்றும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மூவர் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். பிரசித்தி பெற்ற சனி பகவான் உறையும் திருத்தலம் ஆகும். நளன் பூஜித்ததால் திருநள்ளாறு என பெயர் பெற்றது. முதல் யுகத்தில் ஆதிபுரி எனவும், இரண்டாம் யுகத்தில் தர்பாரண்யர் எனவும், மூன்றாம் யுகத்தில் விடங்கபுரம் எனவும், நான்காம் யுகத்தில் நளேச்சரம் எனவும் கூறப்படுகிறது. பலர் பூஜித்து மேன்மை பெற்றுள்ளனர். நான்முகன், திக்பாலர், திருமால், வசுக்கள், காசிபர், அகத்தியர், அர்ஜுனன், போஜன் போன்றோர் பூஜித்து பேர் பெற்ற தலமாகும். திருஞான சம்பந்தர் மதுரையில் சமணருடன் வாது செய்கையில் தீயிலிட்டும் வேகாதிருந்த பச்சை திருப்பதிகம் ஆகிய போகமார்த்த பூண்முலையாள் என்ற பதிகமும் இத்தல பதிகமே ஆகும். லிங்கமூர்த்தியின் திருவுருவம் தர்பை கொழுந்துகள் சேர்ந்தன போல் அடையாளம் கொண்டுள்ளதாய் உள்ளது.
திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருத்தருமபுரத்தை போற்றி பரவிய பின் நல்லாற்றண்ணல் மீது அன்புருவாம் தன்மை கொண்டு நல்லாற்றை நன்னி போகம் ஆர்த்த என எடுத்து நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாறே என பதிகம் பாடி திருநீலகண்ட யாழ்ப்பாணரை நோக்கி இப்பதிகத்தை யாழில் வைத்து வாசிக்க என கூறி தாமும் உடன் பாடி குழுமிருந்தார். அனைவரையும் களிப்புக் கடலில் மிதக்கச் செய்தார் காழிவேந்தர். இத்திருப்பதிகமே சமணர் செய்த அனல்வாதத்தில் வெற்றி கண்ட பச்சை பதிகமாம். தமிழை நீர் அறியும் நெருப்பறியும் என்பர். ஆம், திருஞான சம்பந்தப் பெருமான் பாடிய தேவாரம் தீயில் இட்ட போதும் எரியாது நின்றது. வைகையாற்றில் சம்பந்தர் பெருமான் தேவாரத்தை சமணரிடம் அவ்வோலைகள் நீற்றினை எதிர்த்துச் சென்றது. இச்செயல்கள் பற்றியே மேற்கூறிய தொடரும் எழுந்தது. திருச்சிற்றம்பலம்.
நண்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். போகமார்த்த பூண்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளி சன்னல் பரமேட்டி ஆகம் ஆர்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. இறைவன் போகம் ஆர்த்த பூண்முலையாள் எனும் திருப்பெயர் கொண்ட உமையை உடனாகவும் வேறாகவும் கொண்டு இடப வாகனத்தில் விளங்குபவர். தன் கூறாகவும் அம்மையை கொண்டவர். தோளாடையும் கோவண உடையும் கொண்டு அரவமும் அணிந்த பெருமான் பொருந்தி வாழ்வது திருநள்ளாறேயாகும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு, இறைவன் உயிருக்கு மானுட பிறப்பை தந்தது ஏன் என்பது பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். இறைவன் உயிருக்கு மானுட பிறப்பை தந்தது இறைவனை மனம், மொழி, மெய்களால் வழிபடுவதற்காகவே மானுட பிறப்பை தந்து அருள் செய்து இருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.